தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக ஆட்சியை பிடிக்கிறது, அதிமுக ஆட்சியை பிடிக்கிறது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ஜேவிசி போல் கருத்து கணிப்பு அதிமுக ஆட்சியை பிடிக்கும் என்று கணித்துள்ளது. ஜேவிசி போல் கருத்து கணிப்பு நேற்று வெளியாகியுள்ளது. சென்னை மண்டலம், வடக்கு மண்டலம், கொங்கு மண்டலம் ஆகிய மூன்று மண்டலங்களில் உள்ள நூறு தொகுதிகளில் ஜேவிசி போல் கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் நேற்றைய தினம் வெளியாகியுள்ளன. மொத்தம் உள்ள கருத்து கணிப்பு நடத்தப்பட்ட நூறு தொகுதிகளில் ஐம்பத்தி மூன்று தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் என்று அந்த கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. அதிமுக முன்னிலை பெற்றுள்ளது. இது எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு கிடைத்த வெற்றி என்று சொல்லலாம். கொங்கு மண்டலத்தில் முழுவதுமாக அதிமுகவே ஆதிக்கம் செலுத்துகிறது. கருத்து கணிப்பு நடத்தப்பட்ட நூறு தொகுதிகளில் ஐம்பத்தி மூன்று தொகுதிகளில் அதிமுக வெற்றி என்று தெரிகிறது. அடுத்ததாக திமுகவிற்கு இருபத்தி ஆறு தொகுதிகள் தான் வெற்றி கிடைக்கும் என்று அந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. மூன்றாவது இடத்தில் தமிழக வெற்றி கழகம் இருபத்தி ஒரு தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. சென்னையில் உள்ள தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கடும் போட்டியை கொடுக்கும் என்று கூறுகிறது. மேலும் உதயநிதி தொகுதியிலும் முதலமைச்சர் தொகுதியிலும் தமிழக வெற்றி கழகம் கடும் போட்டியை கொடுக்கும் என்று அந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் மொத்தமுள்ள நூறு தொகுதிகளில் ஐம்பத்தி மூன்று தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக முன்னிலை பெறுகிறது. இது அதிமுக தொண்டர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. மீதி உள்ள நூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. விரைவில் ஜேவிசி போல் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகும். தற்போதுள்ள கருத்து கணிப்பு திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு மனச்சோர்வை, அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.